காரிய தடைகளை தவிடுபொடியாக்கும் முருகனின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்வதற்கு கலியுக கடவுளான முருகனை வணங்குவதன் மூலம் நிச்சயமாக நமக்கு அதிலிருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கும் என்பது முருக பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால்தான் நமக்கு தெரிந்த சின்ன சின்ன ஆன்மீக மந்திரங்கள், எளிமையான பூஜை முறைகள் இது எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவானது தைப்பூசம் திருவிழாவை ஒட்டி முருக பக்தர்கள் ஒரு சிலர் மாலை போடுவாங்க, ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க. இதை இரண்டுமே பண்ண முடியாதவர் இன்று நான் சொல்லி தரக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை காலையும் மாலையும் படிப்பதன் மூலம் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே விலகும். இந்த மந்திரமானது முருகனுடைய பக்தர்களுக்காக அகத்திய பெருமான் வழங்கிய மந்திரமாகும். இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் நமக்கு இந்த மந்திரத்தை படிப்பதன் மூலம் நிறைவேறாத நமது கோரிக்கைகள், வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். முருகா முருகா என்ற கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் முருக பக்தர்களுக்காக முருகன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் முருகன். முருகனுக்கு உகந்த தைப்பூசம் திருநாளுக்கு மாலை மற்றும் விரதம் இருக்க முடியாத பக்தர்களுக்காக இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை கூறும்போது நமக்கு காரிய தடைகள் முற்றிலும் விலகும். இந்த மந்திரமானது தினமும் படிக்க படிக்க உங்களுடைய வேண்டுதலுக்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி உங்களது வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். முருகன் படத்திற்கு முன்னே ஒரு தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து சர்க்கரையோ அல்லது கல்கண்டோ முடிந்த நெய்வேத்தியம் கொடுத்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். மனதார கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் முருகன். அந்த மந்திரமானது ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் உங்களுக்கு காரிய தடைகளாய் விளங்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க.